ஹலோ சொந்தங்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து கல்யாண வீட்டில் ஊறுகாய் எப்படி செய்தாங்கன்னு பார்க்கலாம். மாலை வணக்கம். வாங்க பார்ப்போம். செய்ய என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெள்ளைப்பூடு உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பல்லாரி, வெல்லம், மாங்காய், மிளகாத்தூள், காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
எண்ணெய் இவ்வளோ காண ஊற்றணும்.
கடுகு போட்டுக்கிடுவோம்.
கருவேப்பிலை நான் தான் போடுவேன். ஏ தெரிக்குது.
வெங்காயம் போட்டுக்கலாம். பல்லாரி, சின்ன வெள்ளைப்பூடு.
வெங்காயம், பல்லாரி, பூண்டு மூணையும் போட்டுடலாம்.
நல்லா இது வதங்கணும், சிவக்க வதங்கணும். எப்படி அழகாக வேகுது பாருங்கள். கரண்டி போட்டு பாருங்கள். நல்லா செவக்கணும். செவந்ததும் காவியா கருவேப்பிலை போட போகிறான்.
நான்
போடு.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆ கருவேப்பிலை.
கருவேப்பிலை வதங்கிட்டு மாங்காய் ஒரு மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். நிறைய தான் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு மாங்காய் ஃபுல்லும் போட்டுக்கலாம். நல்லா இப்படி வதங்கணும். மாங்காய் வதங்கிறப்போ வதங்கி கொஞ்சம் நேரம் கழிச்சு மிளகாத்தூள் எல்லாம் போடணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காயத்தூள். நல்லா மாங்காய் வதங்கிட்டு இருக்கு. அது லேசாக கொஞ்சமாக போடணும்.
நல்லா வந்து
உப்பு நம்ம தேவைக்கு தக்கன மாதிரி. வெல்லம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். ரைட், அழகாக ரெடி ஆயிடுச்சு மாங்காய் வரும். இன்னொரு 5 நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை.
கரெக்டாக 5 நிமிஷம். ஆறு ஆறு.
சுட சுட சாதத்தோட
சுட சுட சாதத்தோட வச்சு. சுட சுட சாதம், மாங்காய் ஊறுகாய், அப்படி அழகாக இருக்கும்.
மாங்காய் ஊறுகாய் சாதம்.
மாங்காய் ஊறுகாய் சாதம் எப்படின்னு பாருங்க. பாருங்க, அழகாக இருக்குது பார்க்கவே. அதை நீங்கள் தான் சொல்லணும் அழகாக இருக்கான்னு. எனக்கு பார்க்க அழகாக தான் இருக்குது.
ஒரு வாய்.
பாருங்க, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில், நல்லா இருக்குது. அப்படியே பாப்பாவுக்கு ஒரு வாய் கொடுக்குமா? பாப்பா கேமராமேனாக இருக்கால, பாப்பாவுக்கு ஒரு வாய் கொடுத்தாச்சு. காட்டு காட்டு. பாருங்க,
சூப்பராக இருக்கு.
அழகாக இருக்குது. செஞ்சு பாருங்க எல்லாரும். வேற லெவல் மாங்காய் ஊறுகாய் சோறு. மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும்.
மாங்காய் ஊறுகாய். பாய்.
பாய்.